நீங்க நிம்மதி இல்லாம இருக்கலாம், ஒரு பிரச்சனையை குறிச்சு நீங்க பயந்து போயிருக்கலாம். கிறிஸ்துவின் சமாதானம் அதுல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் சமாதானம் என்ன தெரியுமா? இந்த சத்தியத்துல வந்த புதுசுல, இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், ஏன் சமாதானத்தையே உங்களுக்கு நான் தருகிறேன். இதை பார்த்த உடனே நான் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். எனக்கு தேவை இதுல விடுதலை, எனக்கு தேவை இந்த இடத்துல நான் ஒரு இதை பார்க்கணும், ஒரு கிருபையை பார்க்கணும், நீங்க சமாதானத்துல தரீங்க. ஆனா சத்தியம் தெரிந்த பிறகு, அந்த சமாதானத்தை அனுபவித்த பிறகுதான் தெரிஞ்சுது, சமாதானம் தான் விடுதலை. இந்த சமாதானத்துலதான் உங்களுக்கான விடுதலை இருக்கிறது. ஒரு கல்யாண வீட்டுக்கு போறீங்க, பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துடுறோம், அடுத்து சாப்பிட போகணும், சாப்பாடு எங்கன்னு கேட்போம் இல்லையா? சாப்பாடு வைக்கிற இடத்துல எல்லாம் பஃபேல வரிசையா அடுக்கி வச்சிருப்பாங்க. அதுதான் தெய்வ சமாதானம். நீங்க தேடுற நிம்மதி, நீங்க தேடுற மீட்பு, நீங்க தேடுற விடுதலை, நீங்க தேடுற சுகம், நீங்க தேடுற அன்பு, நீங்க தேடுற அரவணைப்பு, பாதுகாப்பு, இதெல்லாம் எதுக்குள்ள இருக்குன்னா எங்க இருக்குது? தெய்வ சமாதானம். எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க இன்னைக்கு நின்று கொண்டிருந்தாலும் சரி, கிறிஸ்துவே உங்களது சமாதானமாக இருக்கிறார். ஹல்லேலூயா, Praise the Lord.